அண்மை செய்தி, வேங்கைவயல் வழக்கை சிபிஐ வசம் ஒப்படைக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் வலியுறுத்தியுள்ளார். காவல்துறையின் குற்றப்பத்திரிகையை விசாரணை நீதிமன்றம் ஏற்கக்கூடாது என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். வேங்கைவயல் வழக்கு விசாரணையை சிபிஐ விசாரணைக்கு தமிழக அரசு மாற்ற வேண்டும் என்று விசிக தலைவர் திருமாவளவன் வலியுறுத்தியுள்ளார். கடந்த 2 ஆண்டுகளாக வேங்கைவயல் வழக்கு தொடர்பாக விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் இந்த வழக்கு விசாரணையை சிபிஐ வசம் ஒப்படைக்க வேண்டும் என்று விசிக தலைவர் திருமாவளவன் வலியுறுத்தியுள்ளார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், இந்த சம்பவம் தொடர்பாக விசிக தலைவர் திருமாவளவன் தெரிவித்திருக்கக்கூடிய முழுமையான விவரங்கள்.
வேங்கைவயல் வழக்கை நீதிமன்றத்து காவல்துறையினுடைய அந்த குற்றப்பத்திரிகை விசாரணையை நீதிமன்றம் ஏற்கக்கூடாது, இவ்வழக்கினை சிபிஐ விசாரணைக்கு தமிழக அரசு ஒப்படைக்க வேண்டும் என்று திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்றும் சிபிஎம் ஆகியவை வலியுறுத்தியிருப்பது அரசியல் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. வேங்கைவயல் வழக்கை பொறுத்த வரைக்குமே தமிழ்நாடு காவல்துறை பட்டியல் சமூகத்தை சேர்ந்த மூவரை குற்றவாளிகள் என கூறியிருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது என்று திருமாவளவன் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் காவல்துறையின் குற்றப்பத்திரிகையை விசாரணையை நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது, மேல் விசாரணைக்கு ஆணையிட வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் வேங்கை வயலினுடைய அந்த காரணத்தை அவர் உண்மையான காரணத்தை எல்லாம் சுட்டிக்காட்டி தனது அறிக்கையில் வெளிப்படுத்தியிருக்கிறார். மேலும் உண்மையான குற்றவாளிகளை காப்பாற்றும் நோக்கோடு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக தோன்றுகிறது. எனவே இந்த வழக்கை விசாரித்து வரும் விசாரணை நீதிமன்றம் சிபிசிஐடி தாக்கல் செய்திருக்கும் குற்றப்பத்திரிகையை ஏற்கக்கூடாது என வலியுறுத்துகிறோம். அத்துடன் தமிழ்நாடு அரசே முன்வந்து இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு ஒப்படைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம் என்று அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார். பரந்தூரை தொடர்ந்து வேங்கை வயலுக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் செல்ல இருக்கிறார் என்ற தகவல் எல்லாம் பரவிய நிலையில் வேங்கை வயல் விவகாரம் என்பது மீண்டும் விஸ்வரூபம் எடுக்க தொடங்கி இருக்கிறது. அதன் ஒரு பகுதியாகத்தான் விடுதலை சிறுத்தைகளினுடைய இந்த அறிக்கையை நம்மால் பார்க்க முடிகிறது. சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி ராஜேஷ்.